mahavishnu அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா ஒரு மோட்டிவேஷனல் கிளாஸ் செஷன் எடுக்க தான் வந்திருக்காரு. அவர் அந்த மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா சேர்ந்து கதறிட்டு கிடக்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அவர் வந்து மறுபிறவின்னு பேசிட்டாரு, முக்தின்னு பேசிட்டாரு, இதெல்லாம் வந்து சனாதன கருத்து, நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு தையா தக்கன்னு குதிக்கிறாங்க. இங்க anbilmahes என்ன சொல்றாரு? ஒரு பிரஸ் மீட் வச்சு ஏன் ஏரியாக்குள்ள வந்துட்ட, சும்மா விட மாட்டேன். இவர் இதெல்லாம் யார் பேசுவாங்க சொல்லுங்க? இந்த ரவுடிங்க தான் பேசுவாங்க. இது எங்க ஏரியா, உள்ள வராது அப்படின்னு. ஏன் ஏரியாக்குள்ள வந்து எங்க அமைச்சரை வந்து எங்க ஆசிரியரை வந்து நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துலயாவது அவர் mahavishnu அவர்கள் வந்து ஒரு அப்யூசிவாவோ மரியாதை குறைவாவோ தரக்குறைவாவோ பேசினாரா? அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாரு.
இல்ல, ஆன்மீகத்தை சொன்னதுக்காக அரசியலா பாக்குதுங்களா திமுக அரசு இதனை?
இல்ல, திமுகவோட ஐடியாலஜி என்னன்னா தமிழர்களோட வாழ்வியலையும் வரலாறையும் சிதைக்கணும். இங்க தமிழர்கள்ன்ற வார்த்தையை கூட அவங்க சொல்றது கிடையாது, திராவிடர்கள்னு சொல்றாங்க. நல்ல பிராமணரை கூப்பிட்டு தான் இவங்க வீட்டுல ஹோமம் வளர்ப்பாங்க. ஏன் தமிழ் வழி அர்ச்சனைங்கிறீங்கல்ல, அந்த தமிழ் வழி அர்ச்சனை பண்றதுக்குன்னு உங்க டிப்ளமோ கோர்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அந்த டிப்ளமோ கோர்ஸ் படிச்சு உங்களை கூப்பிட்டு முதல்வர் வீட்டுல ஹோமம் வளர்க்க வேண்டியதானே? எதுக்கு அந்த ஆரிய பார்ப்பன ஐயர்களை கூப்பிட்டு உங்க வீட்டுல வச்சு நீங்க ஹோமம் வளர்க்குறீங்க? ஏன்னா அவங்கதான் வந்து சமஸ்கிருதம் ஸ்பஷ்டமா சொல்லுவாங்க, கரெக்டா உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப திமுகவுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் கள்ள உறவு இருக்கு. அதுக்கு ஒண்ணும் காசு இல்லாத ஏழை வீட்டு புள்ள வந்து உங்களோட சமச்சீர் கல்வியை வச்சுக்கிட்டு கலைஞரையும் பெரியாரையும் படிச்சுக்கிட்டு ஹிந்தி போட தெரியாது போடான்னு ஹிந்தி சிலபஸ் நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்க நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அந்த குழந்தைக்கு ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க. இன்னொரு லாங்குவேஜ் எதுனாலும் அவங்க கத்துக்கலாம், அவங்க மூணு லாங்குவேஜ் கத்துக்கிட்டு தெளிவா வெளியே வருவாங்க. ஆனா இந்த அரசு பள்ளிகள்ல இருக்க குழந்தைகளுக்கு தமிழே சரியா படிக்க வர மாட்டேங்குது. அப்படி இருக்க ஒரு தலைமுறையை நீங்க வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அது இல்லாத விட்டு ஏழை பிள்ளை. கேரளால போங்க எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க, கர்நாடகால எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்குல எல்லாரும் எல்லாரும் பேசுறாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்க? இப்ப அவங்களாம் அந்த திராவிடத்துல தானே சேர்ந்து வராங்க. நீங்க சொல்ற திராவிடம்னு சேர்ந்தா இதெல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம். ஆனா அவங்க தெளிவா இருக்காங்க. இப்ப இந்த திமுக அப்படின்னாலே பெண்களுக்கு மரியாதைங்கிறது கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களோட ஐடியாலஜி. அதனாலதான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஆட்களை எல்லாம் விட்டு கேவலமா பெண்களை பேச விட்டுட்டு அவரை வந்து அவர் தான் எங்க ஸ்டார் ஸ்பீக்கர் அப்படின்னு வந்து உதயநிதி ஸ்டாலினே அவருக்கு வந்து பெருமையா பேசிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியலை யாராவது பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டாம் தரமான பேச்சு, ரெண்டாம் தரம் கூட சொல்றாரு, நாலாம் தரத்துக்கு கீழே அது.
T news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவின் மாநில மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் திருமதி சுமதி மேகவர்ணம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அப்போ காலையிலேருந்தே ஒரு பரபரப்பு செய்தி, அரசு பள்ளிகளில் mahavishnu என்ற நபர் ஆன்மீகம் குறித்து உரையாடுவதற்கு எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு, பள்ளி கல்வித்துறை சார்பாகவும் கடும் நடவடிக்கைலாம் பாயும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு விஷயம் உங்களுக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து அந்த mahavishnu அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா ஒரு மோட்டிவேஷனல் கிளாஸ் செஷன் எடுக்க தான் வந்திருக்காரு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கூடத்துல ஆன்மீகம் பேசக்கூடாது அப்படின்றாரு. அப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப ஸ்கூல்ல வந்துட்டு மாரல் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பீரியடே இருக்கும். அந்த டைம்ல வந்து நீதி போதனை வகுப்புகள் இதெல்லாம் வந்து எடுப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து எது சரி எது தப்பு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத அந்த சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு புகுத்தணும் அப்படின்றது தான் அதோட இது ஐடியாலஜி. அதுல வந்து இந்து இந்து மதத்துல இருக்கிற நம்பிக்கையான கதைகள் அதை சொல்லியும் மாரல் சொல்லி கொடுப்பாங்க. கிறிஸ்துவ மதத்துல இருந்து பைபிள்ல இருந்தும் சில கதைகள் சொல்லி கொடுத்து அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. குரான்ல இருந்தும் சொல்லி கொடுப்பாங்க. அவர் mahavishnu அவர்கள் கூட பேசுறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க ஆன்மீகம்னா நான் வந்து இந்து மதத்துல பத்தி பேசலங்க, நான் திருக்குறான்ல இருக்கிறதையும் பத்தி தான் சொல்லி கொடுக்குறேன், விவிலியத்துல இருக்கிறதையும் தான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றாரு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஆன்மீகம் அப்படின்னா இந்துக்களாகட்டும் முஸ்லீம்களாகட்டும் கிறிஸ்டின்களாகட்டும் யாரோட நம்பிக்கையுமே நான் இது பண்ண மதிக்க மாட்டேன், அப்ப எல்லாத்தையுமே நான் வந்து இது பண்றேன் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு ஐடியாலஜில நீங்க வந்து மக்களை கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்க, மா பள்ளி மாணவர்களை நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவர் அந்த மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா சேர்ந்து கதறிட்டு கிடக்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, அவர் வந்து மறுபிறவின்னு பேசிட்டாரு, முக்தின்னு பேசிட்டாரு, இதெல்லாம் வந்து சனாதன கருத்து, நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு தையா தக்கன்னு குதிக்கிறாங்க. நீங்க தான் திருவள்ளுவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, திருவள்ளுவருக்கு இந்த சிலையெழுப்பி இந்த எல்லாமே பண்ணது வந்து கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இதே திருவள்ளுவர் வந்து மறுபிறவி பத்தி பேசலையா? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதான்ற சொல்லலையா? அவரு எடுத்த உடனே முதல் குறள் என்ன பாடிருக்காரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் கடவுளை வணங்கிட்டு தானே அவர் அடுத்து கடவுள் வாழ்த்துன்னு பத்து பாடல்களை வச்சிருக்கிறாருல. அறம் பொருள் இன்பம் வீடுன்னு கடைசியா வீடுன்னா என்ன, வனவாசத்துல கண்ணதாசன் சொன்னாரு அந்த மாதிரி வீடுன்னு நினைச்சுக்கிட்டாங்களோ, சின்ன வீடு பெரிய வீடு நடு வீடுன்னு. வீடுன்னா வீடு பேரு, வீடு பேர் அடையிறத பத்தி ஒருத்தர் பேசியிருக்காருன்னா அது ஆன்மீகம் இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, இனிமே ஸ்கூல்ல வந்து திருக்குறள் இருக்கக்கூடாது, திருக்குறள் வந்து ஆன்மீகத்தை பேசுதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் சிலபஸ்ல இருந்து திருக்குறள் எடுத்துருவீங்களா? இதுதான் நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு திட்டமிட்ட கலாச்சார அழிப்பு, தமிழர்களோட அடையாளத்தை அழிக்கிறது தான் இந்த திராவிடத்தோட வேலை. இங்க அதை வந்து இந்த தமிழர்களே மூலச்செலவை பண்ணி பண்ண வைக்கிறாங்கிறதா ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இங்க தமிழர்களோட அடையாளங்கிறது என்னங்க, அவங்களோட வாழ்வியல், அவங்களோட வரலாறு, இதெல்லாம் தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், திருக்குறள் இந்த மாதிரி நூல்கள் இருந்தா நமக்கு தெரியுது. நீங்க இதுல இருக்கிற கருத்துக்களை வந்து நீங்க மறுக்கிறீங்க, இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இன்னைக்கெல்லாம் ரிசைன் அன்பில் மகேஷ்னு சொல்லிட்டு டாப் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நீங்க இருநூறு ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு போஸ்ட் போடுற ஊப்பிங்க, நீ இந்த பொங்கு பொங்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கிற எங்களுக்கு நீங்க வந்து எங்க தமிழர்களை வந்து நீங்க வந்து அப்படி இது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன அர்த்தம் இது? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்த தொல்காப்பியத்திலையும் இந்த சிலப்பதிகாரத்திலையும் இந்த திருக்குறள்லையும் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்களை மாணவர்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க கிளம்புறீங்க அப்படின்னா அப்போ எங்க தமிழர்களை எப்படி ஆக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? எங்களை தமிழ் குழந்தைகள் வந்து அடுத்த தலைமுறை வந்து இவன் தமிழர்களோட வரலாறு தெரியக்கூடாது, தமிழர்களோட பெருமை தெரியக்கூடாது இப்படின்னு திட்டமிட்ட ஒரு கலாச்சார அழிப்பை செஞ்சுட்டு இருக்கிறதா இங்க திராவிடத்தோட வேலையா இருக்கு. அதுக்கு சிஎம் வந்து ரிப்ளை பண்றாரு, சிஎம் ட்வீட் போடுறாரு. இன்னைக்கு எத்தனையோ பள்ளிகள்ல வந்து ஒரு பள்ளி கட்டிடம் இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் இறந்தாங்க, அதுக்கு சிஎம் போனாரா? சிஎம் ட்வீட் போட்டாரா? இல்ல anbilmahes இது மாதிரி பிரஸ் மீட் வச்சாரா? இல்ல. ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்ல ஆன்மீகம்னு பேசிட்டாங்கன்னு இந்த ஒட்டுமொத்த ஊபிசுங்களும் போ அப்படியே பொங்கி எழுவுறாங்க. அதுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து முதலமைச்சர் முதற்கொண்டு பதில் கொடுக்குறாரு, ட்வீட் போடுறாரு. இங்க anbilmahes என்ன சொல்றாரு, ஒரு பிரஸ் மீட் வச்சு ஏன் ஏரியாக்குள்ள வந்துட்ட, சும்மா விட மாட்டேன். இவர் இதெல்லாம் யார் பேசுவாங்க சொல்லுங்க? இந்த ரவுடிங்க தான் பேசுவாங்க. இது எங்க ஏரியா, உள்ள வராது அப்படின்னு. ஏன் ஏரியாக்குள்ள வந்து எங்க அமைச்சரை வந்து எங்க ஆசிரியரை வந்து நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துலயாவது அவர் mahavishnu அவர்கள் வந்து ஒரு அப்யூசிவாவோ மரியாதை குறைவாவோ தரக்குறைவாவோ பேசினாரா? அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாரு. என்ன சொல்றீங்க சொல்லுங்க, நீங்க தான் அவரை வந்து பேச கூப்பிட்டுருக்கீங்க. அப்ப அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு. பள்ளி குழந்தைகள் அந்த ஒரு பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைகளுக்கு இவங்க வந்து இவர் அந்த தியானம் பண்ணி இது பண்றப்ப அந்த குழந்தைகள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றாங்க பாருங்க. எனக்கு அவ்வளோ ஒரு இதா இருந்தது, நான் வந்து கடவுளை வந்து நான் உணர்ந்தேன், கடவுள் வந்து எனக்கு இதான மாதிரி இருந்துச்சு, எங்க அம்மா அப்பா என் கண்ணு முன்னாடி வந்தாங்க, இப்படிலாம் சொல்லுதுங்க அந்த குழந்தைகள். நீங்க இந்த மாதிரிலாம் குழந்தைக்கு தியானம் பண்ணு, பாவ புண்ணியத்துக்கு பயப்படு, நீ இன்னைக்கு புண்ணியம் பண்ணினாதான் நீ அடுத்து உனக்கு அடுத்த பிறவிக்கு கூட நல்லபடியா இருப்ப, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா ஸ்கூல்ல படிக்கிறவன் எப்படி அப்புறம் சரக்கு அடிப்பான், பீர் அடிப்பான், கஞ்சா அடிப்பான், ஆஹ் இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்காதனால தானே இதெல்லாம் நடக்குது. டீச்சரை அடிக்கிறதுக்கு ஓங்குறான், டீச்சரை கத்தி எடுத்துட்டு குத்துறான், டீச்சரை அருவா எடுத்துட்டு வெட்டுறான். இதெல்லாம் எதோட விளைவு? நீங்க கடவுளை பத்தின பக்தியவோ கடவுளை பத்தின பயத்தையோ பாவ புண்ணியத்தை பத்தின அறிவையும் அந்த குழந்தைக்கு கொடுக்காதனாலதான் அவன் இன்னைக்கு டீச்சரை வெட்டுறான், பெத்தவங்களை வெட்டுறான், கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை போய் வெட்டுறான். இதெல்லாம் இப்பதானே நடக்குது, இதுக்கு முன்னாடி நடந்ததா? அப்போ நீங்க என்ன மாதிரியான ஒரு தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க? அதுக்கு ஒரு அமைச்சர் வந்து உட்காந்துக்கிட்டு anbilmahes அவர்கள் எந்த ஸ்கூல்லயும் டாய்லெட் இல்ல அப்படின்னு நாங்க போஸ்ட் போடுறோமே, அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரா? ஸ்கூல்ல எத்தனை ஸ்கூல்கள்ல வந்து டீச்சர்ஸ் இல்லாம இருக்காங்க, டீச்சர் இல்லாம எத்தனை ஸ்கூல்ல நடந்துட்டு இருக்கு அந்த குழந்தைங்களுக்கு, அதுக்கு என்னைக்காவது பிரஸ் மீட் வச்சிருக்காரா? தலைமை ஆசிரியர்கள் இல்லாம எத்தனை பள்ளி இருக்கு? உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இல்ல, பிடி மாஸ்டர் இல்ல, பிடி பீரியடே நடக்கிறது இல்ல ஸ்கூல்ல, நிறைய ஸ்கூல்ல, இதுக்கெல்லாம் பிரஸ் மீட் போட்டிருக்காரா? இதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தன் வந்து ஸ்கூல்ல வந்து பேசிட்டான், ஆன்மீகம்னு பேசிட்டான், பக்தின்னு பேசிட்டான், முக்தின்னு பேசிட்டான்னு நீங்க பொழப்படி இவ்வளவு பேர் பதில் சொல்றீங்கன்னா அப்ப என்ன மாதிரியான ஒரு பொறுப்பற்ற அரசு இது அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தமிழக மக்கள் வந்து முதல்ல விழிச்சுக்கணும். இந்துக்கள் மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே முழிச்சுக்கணும். ஏன்னா அந்த பையன் தெளிவா சொல்றான், நான் திருக்கு குரான்ல இருக்கிற நல்ல கருத்துக்களையும் தான் சொல்றேன், விவிலியம்ல இருக்கிற நல்ல கருத்தையும் தான் சொல்றேன் அப்படின்னா அப்ப நீங்க ஒட்டு மொத்தமா கடவுள் நம்பிக்கை இருக்கிற அத்தனை மதத்தவர்களையும் நீங்க வந்து இழிவுபடுத்துது இந்த திராவிட மாடல். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இந்து மதத்துல இருக்க கடவுளும் இல்லைன்றீங்க, இஸ்லாமிய மதத்துல இருக்கிற கடவுளையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, குரான்ல இது விவிலிய பைபிள்ல சொல்றவங்களையும் நீங்க ஏத்துக்க மாட்டேம்பீங்க. அப்ப அவனுக்கு எந்த கடவுளையும் கும்பிடக்கூடாது, எந்த ஒரு ஒரு நல்ல ஒரு நெறியில போகக்கூடாது, ஒழுக்கமா வாழக்கூடாது, தருதலை மாதிரி திரியணும், பெரியவங்களை மதிக்க கூடாது, யாருக்கும் வந்து எதுவும் அடுபணிஞ்சு நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு தருதலை ஒரு ஒரு தலைமுறையை வந்து தருதலையை ஆக்கி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? நீங்க இதுக்கு வந்து இப்ப இவங்க வந்து ஸ்கூல்ல வந்து நீதி போதனை வகுப்பு எடுத்தாலும் அவரை சும்மா விட மாட்டேன், அவர் மேல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றாரு. இதே இந்த நீட்டுக்கு கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த எம்எல்ஏ பிரபாகர் ராஜா வந்து பசங்க கிட்ட போய் தற்கொலையை பத்தி பேசுறாரு. அனிதான்ற ஒரு மாணவி இவ்வளோ மார்க் எடுத்ததுங்க, இவ்வளோ சென்டம் எடுத்துச்சுங்க, அந்த பிள்ளையால நீட் எக்ஸாம் எழுத முடியாம தற்கொலை பண்ணிக்கிச்சுங்கன்னு நீங்க போய் பேசுறீங்க. அப்ப அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு முன்னுதாரணத்தை நீங்க காட்டுறீங்க? அதுங்க வந்து ரெண்டு கட்டா வயசுல இருக்க குழந்தைங்க, அடலசன்ட் ஏஜ்ல அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எப்படி இருக்கும், அவங்களால டெசிஷன் மேக்கிங் கரெக்டா எடுக்க முடியுமா? அந்த குழந்தைங்க கிட்ட போய் நீங்க ஒரு மார்க் எடுக்கலன்றதுக்காக, ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியலன்றதுக்காக ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிருச்சுன்னு நீ பேசுறேன்னா அப்ப அந்த குழந்தை என்ன நினைக்கும்? ஓ, அப்ப நம்ம இந்த மாதிரி எக்ஸாம்லாம் சரியா எழுத முடியலன்னா சூசைட் பண்ணிக்கணும் போல இருக்கு. இந்த மாதிரியான ஒரு முன்னதாரணம் கொடுத்தா அந்த பிரபாகர் ராஜா மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கண்டனமா தெரிவிச்சீங்களா? எதுக்காக நீங்க போய் பள்ளி குழந்தைகிட்ட போய் நீங்க இந்த மாதிரி பேசணும்னு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் நீங்க பேசணும்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைலாம் யாரு? ஏழை பிள்ளைங்க. அப்ப ஏழை பிள்ளைங்களை எப்படி வேணா போலாம், யார் வீட்டுல வேணா போறேன் வரவெல்லாம் எடுப்பார் கைப்பிள்ள மாதிரி இது பண்ணிட்டு போறதா? இதே நீங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போய் இந்த மாதிரி நீங்க கது கொடுத்து பேசியிருக்க முடியுமா? படிச்ச பேரண்ட்ஸ்லாம் வந்து கண்டம் பண்ணிருப்பாங்களா இல்லையா? எப்படி நீ என் பிள்ளைகிட்ட வந்து இந்த வார்த்தைலாம் நீ பேசலான்னு? அப்ப அந்த ஏழை பாளைங்க, படிப்பறிவு இல்லாத அந்த ஏழைகளோட குழந்தைகள்னா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, என்ன வேணா பேசுவீங்க. அந்த ஏழை குழந்தைக்கு ஒருத்தர் வந்து நீதி போதனை கொடுத்துட்டான், ஒருத்தர் வந்து முக்தியை பத்தி பேசுறான் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ இவ்வளவு வருது, இதுக்கு நீங்களும் சேர்ந்து ஆடுறீங்க அப்படின்னா அப்ப இந்த தமிழகத்திலோட அடுத்த தலைமுறையை நீங்க என்ன வாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? இதுக்கு நாங்க கடுமையான கண்டனத்தை நாங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம், தெரிவிக்கிறோம் கண்டிப்பா.
இல்ல, ஆன்மீகத்தை சொன்னதுக்காக அரசியலா பாக்குதுங்களா திமுக அரசு இதனை?
இல்ல, திமுகவோட ஐடியாலஜி என்னன்னா தமிழர்களோட வாழ்வியலையும் வரலாறையும் சிதைக்கணும். இங்க தமிழர்கள்ன்ற வார்த்தையை கூட அவங்க சொல்றது கிடையாது, திராவிடர்கள்னு சொல்றாங்க, திராவிடம்னு சொல்றாங்க. நீங்க இங்க தமிழகத்தோட வரலாறுலையும் தமிழர்களோட வாழ்வியலையும் ஆன்மீகத்தை இல்லாம பக்தி இல்லாம நீங்க பிரிக்கவே முடியாது. நீங்க என்ன சொல்லிட்டு உள்ள வந்தீங்க? இந்த சனாதனத்துல இருக்கிற மூட கருத்துக்களை தான் நாங்க எதுக்குறோம், பக்திங்கிற பேரால இருக்கிற மூட நம்பிக்கையில எதுக்குறோம்னு அப்படியே இந்த ஒட்டகம் கொஞ்சம் கொஞ்சமா தலையை நுழைக்கிற மாதிரி நுழைச்சு இன்னைக்கு நீங்க எங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னா, ஆன்மீகமே இருக்கக்கூடாது, ஆன்மீகம்னே ஒரு வார்த்தை பேசக்கூடாது, சனாதனனே சொல்லக்கூடாது, பிள்ளைங்க விபூதி வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, சாமி கயிறு கையில கட்டக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்க வந்து இன்னைக்கு நிக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? தன்னோட வரலாறு மறந்து தன்னோட இது பண்ண அந்த கஜினி சூர்யா மாதிரி இருக்கும் நம்ம பிள்ளைங்க. தான் யாருன்னு தெரியாம, தன்னோட அடையாளம் தெரியாம, தன்னோட பெருமை தெரியாம, நம்ம முன்னோர்களோட வரலாறு தெரியாம ஒரு தலைமுறை எப்படி நாசமா போயிட்டு இருக்கு. இப்ப அதை கண்ணெதுக்குற நம்ம கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழர்கள் ஏமாந்து போய் இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. நீங்க ஓட்டுக்கு வாங்குற ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ அஞ்சாயிரம் ரூபாயோ ஒரு தலைமுறையை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பள்ளி கல்வித்துறை சிலபஸ்ல நீங்க என்ன பாடம் வச்சிருக்கீங்க, என்ன குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க? கலைஞரை பத்தியும் பெரியாரை பத்தியும் படிக்கிறதா அந்த குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா? என்ன இவங்க சிலபஸ் ஒழுங்கா வச்சிருக்காங்க? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஸ்கூலை வந்து நிர்வாகம் பண்றதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இதுக்கு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணுவீங்க நீங்க? இதெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா? அப்ப இவங்களை வழி நடத்தி வர ஸ்டூடெண்ட் அவன் எப்படி பேசுவான்? நீங்க எப்படி ஒரு முதா முன் முன்னுதாரணமா இருக்கீங்க நீங்க?
இவர் வந்து சொல்றாரு முதல்வர், அறிவியல் தான், அறிவியல் வழி தான் வந்து முன்னேற்றத்துக்கான வழின்னு. நீங்க இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எத்தனை சயின்ஸ் எக்ஸ்போ நடத்திருக்கீங்க? எத்தனை சயின்ஸ் இது வந்து குழந்தைங்களுக்கு செமினார் நடத்திருக்கீங்க? எத்தனை சயின்ஸ் ஒர்க் ஷாப் நடத்திருக்கீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைகளை தேர்ந்தெடுத்து நல்ல அந்த குழந்தைக்கு சயின்ஸ்ல நாலேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களா? அந்த குழந்தைங்களுக்கு எதனாவது இது கொடுத்துருக்கீங்களா? scholarship அமௌண்ட் கொடுத்துருக்கீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? சும்மா வாயிலேயே வடை சுடுறது, ட்வீட்டு போடுறது, சைக்கிள் ஓட்டுறது, டீ குடிக்கிறது, இப்படியே ஆட்சியை ஓட்டிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? நீங்க என்ன வேணா மித்ததெல்லாம் பண்ணிட்டு போங்க. இது அடுத்த தலைமுறை, எங்களோட அடுத்த தலைமுறையை வந்து நீங்க வந்து இது பண்றப்ப நாங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது எங்களால.
சரி, இதுவே வந்துட்டு அந்த மாணவர்களுக்கு பெரியார் கொள்கை குறித்து இல்ல திராவிடர் கொள்கை குறித்து ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்களா?
அந்த கருமத்தை போய் எப்படி பேச முடியும்? பசங்களே அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. அவங்க அந்த கொள்கையெல்லாம் போய் பேச முடியுமா குழந்தைகிட்ட? உனக்கு வந்து உனக்கு திருப்தி வேணும்னா நீ உங்க அம்மா கிட்டையும் போகலாம், அம்மாவுக்கிட்டையும் போகலாம், உனக்கு தேவை பொம்பளை தானே அப்படின்ற கருத்தெல்லாம் போய் பேச முடியுமா? இல்ல இந்த இருபத்தொன்னாம் பக்கம்னு சொல்லிட்டு இப்ப இது பண்ணாங்களா, இந்த இருபத்தொன்னாம் பக்கத்தை போய் பிள்ளைங்க கிட்ட சொல்ல முடியுமா? இவங்க எங்க தைரியம் இருந்தா பண்ண சொல்லுங்க. பெரியாரோட சித்தாந்தத்தை நாங்க போயிட்டு ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட பேசுறோம் பேச சொல்லுங்க. பேரண்ட்ஸே வந்து இப்ப எல்லாம் அடிச்சு விட துரத்திடுவாங்க. என்ன கொள்கையை நீங்க பேச முடியும்? என்ன சித்தாந்தத்தை நீங்க பேச முடியும்? இந்த வனவாசம் புத்தகத்துல கண்ணதாசன் எழுதி வச்சிருக்காரு, அதெல்லாம் இவங்க போய் சொல்லுவாங்களா? அதை பத்தி இது பண்ண சொல்லுங்க. என்ன நீங்க உங்களுக்கான ஒரு வரலாறு இருக்கு, என்ன உங்களுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? தமிழுக்காக தமிழர்களுக்காக என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க ஒரு வெத்து பிம்பத்தை வச்சுக்கிட்டு ஊர் பக்கம்லாம் சிலையை வச்சுக்கிட்டு திரும்புற பக்கம்லாம் சிலையை வச்சுக்கிட்டு நீங்களே ஒரு வரலாறை புனைஞ்சுக்கிட்டு யுனெஸ்கோல ஒரு அவார்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் கேட்டா யுனெஸ்கோ மன்றோங்கிறீங்க. எப்படி பொய்யும் போடுங்க? நாங்க அதெல்லாம் படிச்சோங்க. எங்களுக்கு வந்து நான் எங்களுக்கு பாட புத்தகத்துல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அது. பெரியாரை பத்தி படிச்சு நாங்க அதுல எழுதிட்டு வந்தோம்ல, அப்ப நாங்க முட்டாளா? யுனெஸ்கோல வந்து அவருக்கு அவார்டு கொடுத்தாங்க, நாங்க படிச்சுட்டு வந்தோம், யுனெஸ்கோ விருது வாங்கினாருன்னு. இன்னைக்கு வந்து அதை பத்தி பார்த்தா இது பொய்யுங்குது. அப்ப எப்படி ஒரு தலைமுறையை நீங்க வந்து முட்டாளாக்கி இருக்கீங்க? அப்படியே நாங்க வந்து ஒரு பொய்யை படிச்சு நாங்க வரணுன்றது, ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுனால. இதே வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்க குழந்தைங்க இதை படிப்பாங்களா? அவங்களுக்கான சிலபஸ் எவ்வளவு இதா இருக்கு? அப்ப ஏழை குழந்தைங்க, அரசு பள்ளியில இருக்க குழந்தைங்க, நீங்க என்ன பொய்ய சொல்றீங்களோ, நீங்க என்ன முட்டாள்தனமா சொல்றீங்களோ அதை அவங்க கேட்டுட்டு உங்களுக்கு தலையெழுத்தா?
mahavishnu பேசுனது தொடர்பாக ஒரு கட்சி சார்பாக இணையத்துல என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, அவர் வந்துட்டு அமைச்சர் anbilmahes கூட சந்திச்சது, மாசு சுப்பிரமணியன் கூட சந்திச்சது, எல்லாத்தையும் போட்டு இது வந்துட்டு பாஜக திமுக கள்ள கூட்டணி இருக்காங்க அப்படின்னு.
இதுல கள்ள கூட்டணி எல்லாம் எதுவும் கிடையாது. mahavishnu வந்து பாஜக நிர்வாகியா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. திமுகவுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் கள்ள கூட்டணி. திமுகல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வெளியில வந்து வேஷம் போடுவாங்க, நாங்களாம் பகுத்தறிவாளர்கள், நாத்திகவாதிகள்னு. எல்லாரும் வீட்டுக்குள்ள சாமி கும்பிடுவாங்க, வீட்டுக்குள்ள போயிட்டு விபூதி வச்சுக்குவாங்க, கோயில்ல இருந்து வாங்கி புளியோதரையும் பொங்கலையும் திம்பாங்க. துர்காமாவே சொல்லியிருக்காங்களா இல்லையா, அவருக்கு கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்த புளியோதரையும் பொங்கல்னா பிடிக்கும் முதல்வருக்குன்னு. நீங்க வீட்டுக்குள்ள வச்சு புளியோதரையும் பொங்கலையும் தின்னுக்குவீங்க, வெளியில வந்து நாத்திகம் பேசுவீங்க, வச்ச விபூதி அழிச்சுக்குவீங்க. ஆனா உங்க வீட்டுக்குள்ள நல்ல பெரிய சாமி மாடம் வச்சு புனஸ்க பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றீங்க. எதுக்காக இந்த திருட்டு வேலை? அப்ப நீங்க வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா உங்களோட இது சாமியை கும்பிடுவீங்க, திருச்செந்தூர்ல போய் யாகம் வளர்ப்பீங்க, திருக்கருகாவூர்ல போய் அறுபதாம் கல்யாணத்துக்கு உங்க ஒய்ஃப் அனுப்பி ஹோமம் வளர்த்துப்பீங்க, எல்லாம் பண்ணிக்குவீங்க. இவர் anbilmahes பாருங்க, அவர் வந்து இவரை போய் பார்த்திருக்காரு, அவர் mahavishnu தனியா போய் பார்த்திருக்காரு, அவர் மாசு அவரை போய் பார்த்திருக்கிறாரு, எல்லா அமைச்சர்களையும் பார்த்திருக்கிறாங்க. நீங்க ஆன்மீகத்துக்கு ஒன்றும் தள்ளிலாம் கிடையாது. நீங்க எல்லாரு கூடயும் கள்ள உறவுல தான் இருப்பீங்க. எல்லா கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, ஜாதகம் பாக்குறது, நல்ல நேரம் பாக்குறது, இதை எல்லாரும் திமுக காரங்க பண்ணலன்னு சொல்லுங்க பாப்போம், எல்லாம் பண்ணுவாங்க. ஊருக்கு உபதேசம், அடுத்தவன் நாசமா போகணும், அடுத்தவன் நல்ல நேரம் பார்க்க கூடாது, ஊரா வந்து ராகு காலத்துல கல்யாணம் பண்ணணும். ஆனா இவங்கெல்லாம் நல்ல நேரம் பார்த்து தாலி எடுத்து கொடுத்து இவங்க வீட்டுல இருக்கவங்களாம் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஊரான மா மேடையில ஏத்தி தாலி எடுப்பாங்க. ஊரான வந்து சுயமரியாதை கல்யாணம் ராகு காலத்துல கல்யாணம் பண்ண வைப்பாங்க. ஆனா தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா முறைப்படி ஐயரை, அதுவும் பாத்தீங்கன்னா நல்ல பிராமணரை கூப்பிட்டு தான் இவங்க வீட்டுல ஹோமம் வளர்ப்பாங்க. ஏன் தமிழ் வழி அர்ச்சனைங்கிறீங்கல்ல, அந்த தமிழ் வழி அர்ச்சனை பண்றதுக்குன்னு உங்க டிப்ளமோ கோர்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அந்த டிப்ளமோ கோர்ஸ் படிச்சவங்களை கூப்பிட்டு முதல்வர் வீட்டுல ஹோமம் வளர்க்க வேண்டியதானே? எதுக்கு அந்த ஆரிய பார்ப்பன ஐயர்களை கூப்பிட்டு உங்க வீட்டுல வச்சு நீங்க ஹோமம் வளர்க்குறீங்க? ஏன்னா அவங்க தான் வந்து சமஸ்கிருதம் ஸ்பஷ்டமா சொல்லுவாங்க, கரெக்டா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா கோயிலுக்குள்ள நீ எப்படியோ நடக்கலாம், கோவிலுக்குள்ள எல்லாத்தையும் மாத்தணும், உங்களோட ஐடியாலஜி இதெல்லாம் ஊருக்கு. அப்ப திமுகவுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் கள்ள உறவு இருக்கு. இங்க இதுல பாஜக எங்கேயுமே உள்ள வரல. நாங்க எங்க ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கோம். தேசியமும் தெய்வீகமும் எங்களோட ரெண்டு கண்கள் அப்படிங்கிறத இப்ப கடைசியா பேசினா பொதுக்கூட்டத்துல கூட எங்க தலைவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாரு. எங்களோட பாதை ரொம்ப தெளிவு, ஆன்மீகமும் தேசியமும் தான் எங்களோட பாதை அப்படின்றத நாங்க எப்பவுமே தெளிவா இருக்கோம். அதை நாங்க வந்து ரெட்டை வேஷம் போட கிடையாது. நாங்க ஊருக்கு ஒண்ணு பேசுவோம், உள்ளுக்குள்ள சாமியை கும்பிட்டு திருட்டுத்தனமா விபூதி வச்சுப்போம், முக்காடு போட்டுட்டு கோயிலுக்கு போவோம், அது எங்களோடது கிடையாது.
இப்போ அந்த ஆன்மீகத்துக்கு எதிரான குரல் தான் வந்துட்டு திமுக சொல்லிட்டு வராங்க மேம். இதற்காக பாஜக சார்பாக ஒரு ஆதரவுன்றது வருமா? மகாவிஷ்ணுக்கா இருக்கட்டும், இல்ல ஆன்மீகத்துக்காக இருக்கட்டும்.
இல்ல எப்பவுமே நாங்க வந்து நேர்மையின் பக்கம் நிப்போம், உண்மையின் பக்கம் நாங்க நிப்போம் என்னைக்குமே. நாங்க எப்பவுமே சொல்றது குழந்தைகளுக்கு வந்து நல்வழிப்படுத்தணும், நீதி போதனைகள் கொடுக்கணும், இந்த மாரல் சயின்ஸுங்கிற கிளாஸே இல்ல அப்படின்றத நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா குழந்தைகளுக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த மீடியாவாகட்டும், கையில அவங்க கையில இருக்க போன் ஆகட்டும், அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரமாகட்டும் இன்னைக்கு ரொம்ப பெருசு. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு கை கை விரல்ல கிடைக்குது அவங்களுக்கு எல்லா கெட்டதுமே. அப்ப அந்த குழந்தைகளுக்கு எது நல்லது எது கெட்டது இன்னைக்கு இருக்க நிலைமையில பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அப்ப அந்த குழந்தைகளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா ஸ்கூல்ல தான் மேக்சிமம் டைம் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஸ்கூல்ல இருக்க டீச்சரை வந்து நீ ஆன்மீகம்னு பேசவே கூடாது, நல்லது கெட்டதை சொல்லவே கூடாது அப்படின்னா அப்ப அந்த குழந்தை என்னவாகும்? அதை அவர் தான் கேட்கிறாரு mahavishnu, நீங்க சொல்லிக் கொடுக்காம யாருங்க சொல்லிக் கொடுப்பா? டீச்சர் தானேங்க நல்லதை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு குழந்தை வந்து வாழ்க்கையில நல்லவனாகணும், குட்டிச்சவராய் நாசமா போறதும் டீச்சர் கையில இருக்கு. ஏன்னா டீச்சர்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை வழி நடத்தி கொண்டு போவாங்கிறதுக்கு எவ்வளவோ ஹிஸ்டரி இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து அவங்க வந்து சொல்றாரு அந்த டீச்சர், அவர் பேசுறாரு பாருங்க, நான் வந்து ஸ்கூல்ல ஆன்மீகம் பேசக்கூடாதுங்க, சட்டமே இருக்குங்க, பேசக்கூடாதுங்கன்னு அந்த அளவுக்கு ஆர்கியூ பண்றாரு. அப்ப அவர் அந்த கிளா அவர்கிட்ட படிச்ச குழந்தைகளை எப்படி வழி நடத்துவாரு? அப்ப அந்த குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான ஒரு மன அழுத்தத்தை நீங்க உண்டு பண்றீங்க? அந்த குழந்தை வீட்டுல வழக்கமா அவங்க சாமி கும்பிடுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த குழந்தை வந்து ஒரு ரெட்டை மனநிலையில தானே இருக்கும். இதை செய்யலாம், இங்க வந்து இது தப்புங்கிறாங்க, இதெல்லாம் இதுங்கிறாங்க, மூட நம்பிக்கைங்கிறாங்க, நம்ம இந்து தர்மத்தை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க, ஆனா நம்ம வீட்டுல நம்ம அம்மா இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்றப்போ ஒரு ரெண்டு கட்டா மனநிலையில இருக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க.
இப்போ ஆளுநர் மாநில பாடத்திட்டம் குறித்து பேசியதற்காக திமுக இருந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முதல் அமை அனைத்து அமைச்சர்களுமே வந்துட்டு எதிர்கருத்து தெரிவிக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்றாங்க?
அதாவது மா இந்தியா இந்தியாவிலேயே மாநில பாடத்திட்டம் தான் சிறப்பா விளங்குது அப்படின்னு சொல்றாங்க.
உம் சமச்சீர் கல்வி பத்தி பேசியிருக்காரு.
ம்.
சமச்சீர் கல்வியை பண்ணி படிச்சுதான் வந்து இந்த மாநில பாடத்திட்டத்துல படிச்சுதான் இஸ்ரோ சிவன்லாம் வந்தாருன்னு சொல்லி சொல்றாரு. இஸ்ரோ சிவன் வந்து இவங்க தாத்தா மாத்தின சமச்சீர் கல்வியை படிச்சாரு அவரு? கிடையாது. நீங்க இந்த சமச்சீர் கல்வின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களும் உன்னை கொண்டாந்தாரு. அந்த பீரியட்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே புற்றீசல் மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல் நைன்டிஸ்க்கு முன்னாடி அந்த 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 டைம்ல வந்து அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் இவ்வளவு கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நிறைய இருக்கும், ஒன்னோ ரெண்டோ ஸ்கூல் இருக்கும். இவர் எப்ப சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கும் இங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒரே சிலபஸ் அப்படின்னு கொண்டு வந்தோம்னா பாத்தீங்கன்னா புற்றீசல் மாதிரி அவ்வளவு சிபிஎஸ்சி ஸ்கூலு அவ்வளவு ஆரம்பிச்சாங்க. ஏன்? அப்போ உங்க சமச்சீர் கல்வியோட சிலபஸ் சரியில்லை அப்படின்ற ஒரு மனநிலை. இன்னொன்னு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைக்கும் என் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைக்கும் ஒரே சிலபஸா, இந்த ஒரு மனநிலையில சிபிஎஸ்சி ஸ்கூல் நடக்குது. அப்போ நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குறீங்க? கிடையாது. எல்லாரும் இந்த தான் படிக்கணும், தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் இதுதான் அப்படின்ற சொல்லணும்ல. உதயநிதி அவர்கள் வந்து சமச்சீர் கல்வி படிச்சிருக்காரா? அவரோட மனைவி சமச்சீர் கல்வியில படிச்சவங்களா? கனிமொழி அக்கா சமச்சீர் கல்வி படிச்சவங்களா? கிடையாது இல்ல. இந்த ஸ்டாலின் அவர்களோட மகள் வந்து சமச்சீர் கல்வி படிச்சவங்களா? சன்சைன் ஒரு ஸ்கூல் நடத்துறாங்களே, அதுல சமச்சீர் கல்வி சிலபஸ் நடத்துறீங்களா, சிபிஎஸ்சி சிலபஸ் நடத்துறீங்களா? திமுக நிர்வாகிகள் இத்தனை பேர் ஸ்கூல் நடத்துறாங்களே, அவங்கள சமச்சீர் கல்வி சிலபஸ் நடத்துறீங்களா மாநில பாடத்திட்டத்துல, இல்ல சிபிஎஸ்சி சிலபஸ் நடத்துறீங்களா? இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க உதயநிதி அவர்கள் தயாரா இருக்காரா? எதுக்கு நீங்க சும்மா வாயில வடை சுட்டுக்கிட்டு மேடையில பேசிட்டு திரியுறீங்க? ஒன்னும் காசு இல்லாத ஏழை வீட்டு புள்ள வந்து உங்களோட சமச்சீர் கல்வியை வச்சுக்கிட்டு கலைஞரையும் பெரியாரையும் படிச்சுக்கிட்டு ஹிந்தி போட தெரியாது போடான்னு ஹிந்தி சிலபஸ் நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்க நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அந்த குழந்தைக்கு ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க. இன்னொரு லாங்குவேஜ் எதுனாலும் அவங்க கத்துக்கலாம், அவங்க மூணு லாங்குவேஜ் கத்துக்கிட்டு தெளிவா வெளியே வருவாங்க. ஆனா இந்த அரசு பள்ளிகள்ல இருக்க குழந்தைகளுக்கு தமிழே சரியா படிக்க வர மாட்டேங்குது. அப்படி இருக்க ஒரு தலைமுறையை நீங்க வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அது இல்லாத விட்டு ஏழை பிள்ளை, இல்லாத விட்டு ஏழை பிள்ளை ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வழி இல்லாம தானே அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறான். அவனை நீங்க என்ன சொல்றீங்க, ஹிந்தி வேணும்னா நீ தனியா டியூஷன் வச்சுக்கோ, தனியா வெளியே போய் படிங்கிறீங்க. தனியா வெளியே போய் படிக்க வைக்கிற அளவுக்கு அவன் காசு இருந்தா அவன் ஏன் அரசு பள்ளியில கொண்டு வந்து சேர்க்க போறான்? ஆனா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல காசு கட்டி படிக்கிறவனுக்கு அவன் சிலபஸ்லயே ஹிந்தி இருக்கு, அவங்க ஹிந்தி படிச்சுக்கலாம், சான்ஸ்கிரிட் படிச்சுக்கலாம், வேற லாங்குவேஜ் பிரெஞ்சு வேணுமோ என்ன வேணா படிச்சுக்கலாம். ஆனா ஏழை வீட்டு பிள்ளைங்க வந்து தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான். அதையும் நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுக்க மாட்டீங்க. இதை எப்படி வந்து உதயநிதி அவர்கள் வந்து நியாயப்படுத்துறாரு அப்படின்றதே தெரியல. நான்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன், எங்களுக்கு ஹிந்தி தெரியல. இன்னைக்கு நாங்க எங்கேயோ தமிழ்நாடு தாண்டி நாங்க எங்க போனாலுமே எங்களுக்கு ஹிந்தி, கேரளால போங்க எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க, கர்நாடகால எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்குல எல்லாரும் எல்லாரும் பேசுறாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்க?
இப்ப அவங்களாம் அந்த திராவிடத்துல தானே சேர்ந்து வராங்க. நீங்க சொல்ற திராவிடம்னு சேர்ந்தா இதெல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம். ஆனா அவங்க தெளிவா இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்களோட நாடு, எங்களோட ஸ்டேட்டு, எங்க ஸ்டேட் மக்களை வந்து நாங்க எப்படி இது பண்ணணும், இந்த எங்க ஸ்டேட்டை தாண்டி வெளியே போனாலும் எங்க மாணவர்கள் வந்து ஒரு வேலைக்கு போறாங்கன்னா எப்படி ஷைன் பண்ணணுன்றதை யோசிச்சு அவங்க சிலபஸ் வைக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு மாணவர்களோட எதிர்காலத்தை பத்தியோ எதுவுமே அக்கறை கிடையாது. உங்களுக்கு தேவை ஒரு வெத்து அரசியல். இந்தி தெரியாது போடாம்பீங்க. நீங்களே உங்க ரெட் ஜெயின்ட் மூவிஸ்ல வந்து இந்திக்காரனோட டைப் பண்ணிட்டு இந்தியில படம் எடுப்பீங்க. கேட்டா அது வேற இது வேறம்பீங்க. நீங்களே ஹிந்தி தெரியாது போடாமீங்க. நீங்க நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க. கேட்டா அது வேற இது வேறம்பீங்க. நீங்க ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லுவீங்க. இந்த திமுகல இருக்கிற எல்லா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், வார்டு கவுன்சிலரோட புள்ள முதற்கொண்டு சிபிஎஸ்சில போய் ஹிந்தி படிக்குது. அப்போ நீங்க சொல்லுங்க, ஏன் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றீங்க? அப்போ உங்க பிள்ளைங்க எல்லாம் ஹிந்தி படிச்சு அடுத்த லெவலுக்கு போகணும், வேற வேலைக்கு போகணும். இல்லாத வீட்டு ஏழை வீட்டு பிள்ளைங்க எல்லாம் இந்த அரசு பள்ளியில நீங்க கொண்டு வந்த அந்த சமச்சீர் கல்வியை படிச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? அப்படி சமச்சீர் கல்வி தான் பெஸ்ட்னு சொல்ற உதயநிதி அவர்கள், அவரோட ஃப்ரெண்டு தானே அவர் anbilmahes அவர்கள், அவர்கிட்ட சொல்லி எல்லாரும் இனிமே சமச்சீர் கல்வி சிலபஸ் தான் ஒட்டு மொத்தமா மாநில பாடத்திட்டம் தான், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கூட இந்த சிலபஸ் தான் மாத்துங்க சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? முதலமைச்சருக்கு ஆர்டர் போட தைரியம் இருக்கா? யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? போங்க, நீங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் டேட்டா எடுத்து சர்வே எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. எட்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு கூட வாய்ப்பாடு தெரியறது இல்ல. எட்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு கூட எழுத்து கூட்டி தமிழ் படிக்க வரல, ஒரு வார்த்தை கொடுத்தா எழுத தெரியல. என்ன மாதிரியா நீங்க வந்து அரசு பள்ளியோட தரத்தை வச்சிருக்கீங்க? அரசு பள்ளி மாணவர்கள் தான் பெரிய பெரிய பொறுப்புல இருந்தாங்க. இதெல்லாம் எப்போ? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. நீங்க இந்த திராவிடம்னு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாற்பது முப்பது வருஷத்துல நீங்க பாருங்க, எப்ப இந்த சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் குறிப்பா எத்தனை பேர் வந்து அரசு பள்ளியில படிச்சவங்க பெரிய லெவலுக்கு போயிருக்காங்க நீங்க சொல்லுங்க. எத்தனை ஐஏஎஸ், எத்தனை ஐபிஎஸ் சொல்லுங்க. நம்பர் கொடுக்க முடியுமா? இவர் குத்து மதிப்பா சொல்றாரு, இஸ்ரோல இருக்காங்க, ஐஐடில இருக்காங்க. ஐஐ நம்பர் கொடுங்க சார். நீட்ல நீட் எக்ஸாம்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் எவ்வளவு கம்மியா போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனை பேர் போறாங்க? டேட்டா கொடுங்க. நீங்க டேட்டா வச்சு பேசுங்க. எதா இருந்தாலும் சும்மா வாய் அப்படியே இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறதுக்கு பேர் அமைச்சரா? நீங்க சும்மா தெருவுல போறவங்க பேசிட்டு போலாம், ஆமாங்க அது அப்படிங்க இப்படிங்கன்னு. நீங்க ஒரு அமைச்சர் புள்ளி விவரத்தோட பேசுங்க. இங்க பாருங்க, நாங்க இத்தனை வருஷமா திராவிட ஆண்டு இருக்கோம். எங்க தாத்தா இத்தனை வருஷத்துல சமச்சீர் கல்வி கொண்டு வந்திருக்காரு. சமச்சீர் கல்வி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இத்தனை பேர் வந்து ஐஏஎஸ், இத்தனை ஐபிஎஸ் அரசு பள்ளியில படிச்சவங்க, இத்தனை பேர் இஸ்ரோல போயிருக்காங்க. சொல்லுங்க, அரசு பள்ளிகளோட தரத்தை எந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க? ஏன்னா ஆசிரியர்களை தரமா நீங்க கொடுக்கலையே. அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களோட கட்சிக்காக உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களா நீங்க எடுத்து ஆசிரியர்களெல்லாம் அதுக்குள்ள நுழைச்சு எவ்வளவு பெரிய இது பண்ணி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ் டீச்சர்ஸே எத்தனை பேர் இருக்காங்க? தமிழ் டீச்சர்ஸ்க்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? நாங்க நாங்க படிக்கிறப்பெல்லாம் அந்த தமிழ் டீச்சர்ஸ்ங்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு அந்த இலக்கியமும் இலக்கணமும் அவ்வளவு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அப்படி ஆர்வமா பாடம் எடுப்பாங்க. இன்னைக்கு அந்த தமிழை அந்த அளவுக்கு சரியா சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸை நீங்க வந்து சேர்த்திருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீச்சர்ஸை வந்து ஒப்பந்த முறையில சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ்லாம் இன்னைக்கு தெருவில் உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்க அந்த டீச்சர்ஸ்லாம் தெருவில் உட்காந்து போராடுறதை பார்ப்பாங்களா, இல்ல பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத பார்ப்பாங்களா?
அப்ப இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டு நீங்க எப்படி வந்து நீங்க வந்து நாங்க அரசு பள்ளி தான் ரொம்ப தரமா இருக்கு, சமச்சீர் கல்வி தான் தரமா இருக்குன்னு கொஞ்சம் கூட வாய் கூசாம இப்படி பேசுறீங்கன்னா இது என்ன ஒரு ஐடியாலஜின்றது சுத்தமா எங்களுக்கு புரியல.
தமிழகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்? ஏதாவது சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறீங்களா சட்டம் ஒழுங்குல?
நீங்க தினம் தினம் நியூஸ் பார்த்தாலே தெரியுங்க. இதை பாருங்க, அவங்க டிஎஸ்பி, அவங்க ஒரு பெண் டிஎஸ்பியை வந்து முடிய புடிச்சு இழுக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு காவல்துறை மேல பயம் இருக்கு, காவல்துறை மேல மரியாதை இருக்கு அப்படின்றது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிரும். முதல்ல இந்த திமுகல இருக்கிற அமைச்சர்களும் எம்எல்ஏக்களுமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்தாலே எல்லாமே நடக்கும். முன்னேறு ஒழுங்கா போனா பின்னேறு தன்னால ஒழுங்கா வரும். இவங்களே மேடையில இருந்தா இந்தாமா அப்படிங்கிறது, ஒரு பேசுறப்ப ஓசி தானே உனக்கு பஸ் ஓசிங்கிறது, ஒரு பெண்ணை எழுப்பி நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்கறது, ஒரு பெண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்கறது, ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு மனு கொடுக்குறாங்க, மனு வாங்கி அவங்க தலையில அடிக்கிறது, ஒரு பெண்ணை எப்படிலாம் செய்யலாமா பொது வெளியில? நீங்க இப்படிலாம் மரியாதை இல்லாம நடத்தினா ஒரு மேயர், அவங்க ஒரு சென்னையோட மேயர்னா அவங்களை எப்படி இந்தாமா வாமா போமா என்ன இப்படி? இன்னைக்கெல்லாம் யாரும் வீட்டுல வேலை செய்யறவங்கள கூட அப்படி பேசுறது கிடையாது. வாங்கக்கா அதை எடுங்கக்கா அப்படிதான் பேசுறாங்க. அதுதான் மனுஷங்களுக்கு கொடுக்குற மரியாதை. நீங்க மனுஷங்களுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டீங்க, பெண்களுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்க வகிக்கிற பொறுப்புக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல அந்த வகையில தான் இப்போ அமைச்சர் கே நேரு வந்துட்டு தமிழிசை அவர்கள்
தமிழிசை அக்காவை கூட இப்ப பேசுறப்ப அவளை போய் கேளுங்கிறாரு. யார் அவங்க? எப்படி நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாம்? தமிழிசை அக்காவோட கணவர் கூட பொது வெளியில அவங்களை இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களான்னு தெரியாது. அதுதான் நாகரிகங்க. ஒரு மனைவியா இருந்தா கூட அவங்க இவங்க அப்படின்னு தானேங்க பொது வெளியில பேசுவாங்க. இவர் என்னமோ அசால்ட்டா நின்னுகிட்டு அவளை போய் கேளுங்கன்னா, நீங்க ஒரு மீடியா முன்னாடி இப்படி பேசுறீங்க, அப்ப மீடியால அப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுவீங்க? அப்ப பொது வெளியில இருக்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? அரசியல்ல இருக்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? சினிமால இருக்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? என்ன எப்படி நீங்க வந்து என்ன ஒரு ஐடியாலஜியோட இருக்கீங்க? அப்ப பெண்களை பத்தின உங்க பார்வை எப்படி இருக்கு? நீங்க என்ன பெரியார் வழி வந்தவங்க பெரியார் மண்ணு மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்க பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரா? பெரியார் மட்டும் இல்லைன்னா இங்க பெண்களுக்கெல்லாங்கிறீங்க. இப்ப என்ன நீங்க பெரியார் படிச்சு வளர்ந்துருக்கீங்க? என்ன உங்களோட கருத்தாக்கம் சொல்லுங்க. நீங்க தான் நாங்க தான் வந்து நாங்களாம் சனாதனிகள், நாங்க தான் வந்து பெண்களை கொடுமைப்படுத்துறோம், பெண்களை அடைச்சு வச்சோம். எந்த இடத்துலயாவது ஒரு பிஜேபி காரங்க வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க, மரியாதை குறைவா பேசியிருக்காங்க சொல்லுங்க. நீங்க ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், ஒரு வயசு என்ன, நீங்க அவங்கள போய் கேளுங்கன்னு சொல்றது எப்படி இருக்கு? அவளை போய் கேளுங்க. நீங்க இவ்வளவு ஒரு ஹார்ஷான வார்த்தை. அவங்க இதுக்கு முன்னாடி கவர்னரா இருந்தவங்க, அவங்க அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க நீங்க? அப்ப சாமானியப்பட்ட பெண்களுக்கெல்லாம் நீங்க என்ன மரியாதை கொடுப்பீங்க? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க? பொதுவா ஒரு இஷ்யூனா பெண்கள் தான் எடுத்துட்டு வருவாங்க. ரோட்ல ரோடு சரியில்லை, பைப்ல தண்ணி வரல, சாக்கடை அடைச்சுக்கிச்சு, எங்களுக்கு இந்த பிரச்சனைன்றத போல்டா பேச வர்றது பெண்கள் தான். பொதுவா எந்த இடத்துனாலும் ஒரு அமைச்சர் ஓட்டு கேட்டு போனாலும் சரி, ஒரு மந்திரியோ எம்எல்ஏ யார் போனாலும், அப்ப அந்த அந்த பெண்களை நீங்க ஒரு தயாநிதி மாறன் கூட பாருங்க, மா வாய மூடு, சொல்றதை கேளு, உனக்கு எப்படி பேசுறாரு.
என்ன அப்ப ஐடியாலஜி இவங்களுக்கு? இப்ப இந்த திமுக அப்படின்னாலே பெண்களுக்கு மரியாதைங்கிறது கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களோட ஐடியாலஜி. அதனாலதான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஆட்களை எல்லாம் விட்டு கேவலமா பெண்களை பேச விட்டுட்டு அவரை வந்து அவர் தான் எங்க ஸ்டார் ஸ்பீக்கர் அப்படின்னு வந்து உதயநிதி ஸ்டாலினே அவருக்கு வந்து பெருமையா பேசிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியலை யாராவது பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டாம் தரமான பேச்சு, ரெண்டாம் தரம் கூட சொல்றாரு, நாலாம் தரத்துக்கும் கீழே அது. ஒரு பெண்ணை வந்து இழிவா மேடையில வந்து பேசுறது, அசிங்கமா பேசுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இப்படிலாம் பேசுற ஒருத்தர் தான் வந்து எங்களோட நட்சத்திர பேச்சாளர்னு சொல்றீங்களா? அப்ப எந்த அளவுக்கு கேவலமான அந்த கட்சியோட ஐடியாலஜி இருக்குன்றதை வந்து பொதுமக்கள் கவனிக்கணும். பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குற மாநிலம் வந்து தமிழ்நாடு. நீங்க வேற எந்த ஸ்டேட்டை விட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் வந்து பெண்களுக்கு எதிரான வந்து அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆகட்டும் எல்லாமே கம்மியா இருக்கும். அதுக்கு இவங்களோட திராவிட ஆட்சி காரணம் கிடையாது. நம்மளோட வாழ்வியல், தமிழர்கள் தான் வந்து ரொம்ப வந்து பண்பாட்டிலே கலாச்சாரத்திலே சிறந்தவங்க, பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவங்க. இது நம்மளோட வாழ்வியலே கலந்தது. வீட்டுல இருக்க மூத்த பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பாங்க, மனைவிக்கு மரியாதை கொடுப்பாங்க, பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க, செல்லம் கொடுப்பாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுல தான் நீங்க பார்க்க முடியும். அப்படி இருக்கிறப்ப மித்த நாடு மித்த மாநிலங்களே இருக்கு, கம்பேரிட்டிவ் தமிழ்நாட்டுல அது ரொம்ப அதிகம். அப்படி இருக்கிற தமிழ்நாட்டை நீங்க இன்னைக்கு எப்படி நாசம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க? நீங்க வாய்க்கு இப்ப நீங்க எப்படி பேசுறீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த லட்சம் தொண்டரும் எப்படி பேசுவான்? அப்ப அவனும் அதே மாதிரி கேவலமான வார்த்தையில தானே ட்வீட் போடுறான். ஒரு ட்வீட் போட்டா அந்த ட்வீட்ல வந்து எவ்வளவு கேவலமா அபியூஸ் பண்றீங்க, எப்படி கேவலமா பேசுறீங்க. அப்ப பொது வெளியில இருக்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா? அப்ப எப்படி நீங்க வந்து பெண்களை வந்து நீங்க வந்து நாங்க தான் வந்து பெண்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டோம், நாங்க பெண்ணியம் பேசுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் யோகிதை இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா திருவள்ளுவரை தூக்கி பிடிப்பாங்க. ஆனா அந்த திருக்குறள்ல சொல்லியிருக்கிறதுக்கெல்லாம் அகேன்ஸ்டா நடப்பாங்க. நாங்க தான் வந்து பெரியார் இது இது பெரியார் மண்ணு அப்படி இப்படிம்பாங்க. பெண்ணியமே நாங்க தான் கொண்டு வந்தோம், பெண் விடுதலை நாங்க தான் பாங்க. ஆனா பெண்களுக்கு எதிராக எல்லாம் பண்ணுவாங்க. இதே ஒரு மோடிஜி அவர்கள் பாருங்க, இப்ப திரு இப்ப சிங்கப்பூர் போயிருந்தப்ப கூட திருவள்ளுவர் மையம்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு வந்திருக்காருங்க. யார் தமிழை தூக்கி பிடிக்கிறா? யார் திருக்குறளை உலகமெல்லாம் கொண்டு போறா? இது ஆக்கப்பூர்வமான செய்கையா? ஒரு ஸ்கூல்ல இருக்க குழந்தைகிட்ட போய் திருக்குறள்ல இருக்கிற அறம், பொருள், இன்பம், வீடு, மறுபிறவி, பாவம், புண்ணியம்னு சொல்லி கொடுத்தவன என் ஏரியாக்குள்ள நீ வந்துட்ட உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க வந்து தமிழர்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கீங்களா? இதை வந்து பொது மக்கள் இன்னைக்கு யோசிக்கணும். எது சரியான வழியில நம்ம போகணும், நம்மளோட பிள்ளைகள் எந்த வழியில இருக்கணும், தமிழ்நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்றத மக்கள் யோசிக்கணும். இந்த நிமிஷத்துல எப்படிப்பட்டு நான் நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து யோசிக்கணும் இதை பார்த்து.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.